ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு blouse cutting பண்ணுறதுனாவே பயமாக இருக்கா, தப்பாக போயிருமான்னு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். தப்பு இல்லாத blouse cutting ஈஸியாக வந்து பண்ண முடியும். அதுவும் அளவு ப்ளவுஸாக அப்படியே வச்சு பண்ண போகிறோம். இன்ச் டேப் வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். கை ஃபிங்கர்ஸ் வச்சு எப்படி நான் வந்து அளவு மார்க் பண்ணுறேன் அப்படின்றது பாருங்கள். இது வந்து ஒரு diamond neck blouse தான். நான் வந்து லைனிங் மட்டும் தான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். வழக்கம் போல் துணியை மடிச்சுட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் லைன் வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் அந்த இடுப்பை ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. கீழே அந்த லைனில் வந்து வச்சுட்டு ஒரு மார்க்கிங். அடுத்தது இந்த டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு ஃபிங்கர் மட்டும் இப்போ நான் வைக்கிற மாதிரி ஃபிங்கர் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்கு வந்து விட்டுக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ பேக் நெக்கு வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இது நல்லா டைமண்ட் நெக்கு நல்லா ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அகலமாக வந்து எடுத்திருக்கு. அந்த ஷேப் இருக்கிற அளவுக்கு அந்த ஷோல்டரை கரெக்டாக நேர் பண்ணி ஷோல்டரை லைட்டாக முன் பக்கம் நம்ம பக்கம் இழுத்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து அளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் அளவு சரியான அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அரை இன்ச் மேலே வந்து தையலுக்கு. அடுத்தது அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் கிட்ட இருக்கக்கூடிய ஷோல்டர் அளவு, அதுக்கு அங்கிட்டு தையலுக்கு. இந்த சைடும் கழுத்தும் சரியான அளவு, முன்பக்கம் கட்டிங்காக வந்து லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு ஆம், அதாவது செஸ்ட் ரவுண்டு, அதை கரெக்டாக எதுவுமே அளவு மார்க் பண்ணாமல் கீழே ஃபஸ்ட்டு ஒரு அளவு, அடுத்தது அந்த ஆம்ஹோல் அந்த தையல் இருக்குது பாருங்கள், அதுக்கு சரியான அளவு ஒன்று, மேலே கட்டிங் லைன் ஒன்று, அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது அந்த ஆம்ஹோல் வளைவு, அந்த ஸ்லீவ் வளைவு இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த வளைவு கிட்ட கரெக்டாக வந்து ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுட்டு அந்த துணியை வந்து திருப்பிட்டு மேலே வந்து கட்டிங்க்கு கொஞ்சம் விட்டு, அதாவது ஸ்டிச்சிங் நம்ம வந்து கட்டிங் வந்து ஒரு இது பண்ணுவோம், ஸ்டிச்சிங் வந்து நமக்கு தேவை, அதனால் வந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து அந்த டைமண்ட் ஷேப் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளி நான் வந்து அந்த டைமண்ட் ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து நான் அந்த we shape மாதிரி மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுகள் மட்டும் நீங்கள் அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்கு செஸ்ட் ரவுண்டு கிட்டே வந்து விட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு வழக்கம் போல் நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு நம்ம எப்படி லைன் போடுவோமோ அதே மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டு காமிக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த டைமண்ட் ஷேப் வந்து பார்த்திங்களா 1/4 இன்ச் வெளியில் தள்ளி இருக்கா, அதே மாதிரி அந்த கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு சேம் அளவு தான் நமக்கு வந்து வரும், எந்த அளவும் வந்து மாறாது. இப்போ ஆம்ஹோல் வளைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். கீழே வந்து எல்லா அளவும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் இருக்கும், அது அப்புறமா நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இங்கே இப்போ பாருங்கள், மேலே செஸ்ட்டு என்ன அளவு இருக்கோ அதை கீழே சேம் அளவு அப்படியே போட்டுட்டு அதை வந்து ஒரு கிராஸ் அடிச்சிருங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் வளைவு கிட்ட இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டுட்டு அந்த வளைவு வந்து இருக்குது பாருங்கள், அந்த கேப் வந்து எவ்வளோன்னா ஒரு 1 to 1.25 இருந்தாவே வந்து போதும். இப்போ போட்டுட்டு நீங்கள் ஆம்ஹோல் அந்த ஸ்கேல் அல்லது சிடி அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வளைவு வந்து போட்டுக்குங்க. ரொம்ப ஈஸியாக கரெக்டாக அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு வந்து வரும். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் ஆம்ஹோல் அந்த வளைவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பேக் சைடில் துணி வந்து லூஸாக இருக்குது, சுருக்கமாக இருக்குது, அதுக்கெலாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த வளைவு நீங்கள் எடுக்க வேண்டியது தப்பாக எடுத்துட்டால் தப்பாக போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை அப்படியே வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக மேட்ச் ஆகுதா. இதை மறுபடியும் மடிச்சுட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் எப்பயுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் கரெக்டாக வருதா அப்படின்றது.
மேலே அரை இன்ச் விட்டுட்டு செக் பண்ணும்போது ரொம்ப கரெக்டாக வந்து பேக் அளவு வந்து இருக்குது. ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸில் கட்டிங் அப்படின்றது பார்த்திங்கன்னா தப்பு இல்லாமல் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணிட்டோம். அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி மார்க் பண்ணுறது ஒரு டைமண்ட் நெக் அப்படின்றது பார்த்துருக்கீங்கல்ல, இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணும்போதும் கட்டிங் கரெக்டாக பண்ண முடியும். அடுத்தது இடுப்பளவு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து அதை சென்டர் பண்ணி ரெண்டாக வந்து மடிச்சிட்டேன். அங்கே ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு ஃபிங்கர், அந்த சைடு ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு ஒரு 3.5 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த அரை இன்ச்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபிங்கர் வைக்கிறேன்ல, அதே மாதிரி நீங்கள் ஃபிங்கர் வச்சிங்கன்னா கரெக்டாக அது அரை இன்ச்சில் வந்து போகும். அதனால் தாராளமாக அந்த ஃபிங்கர் வச்சும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இப்போ கடையில் ஃபாஸ்ட்டாக வந்து blouse cutting வந்து பண்ணுறோம் அப்படின்னம்னா நம்ம அந்த ஃபிங்கர் வச்சுட்டு அப்படியே டக்குன்னு ஒரு அளவு மார்க் பண்ணிக்கலாம். நிதானமாகவே அளவு வந்து மார்க் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓரளவுக்கு நிதானமாக மார்க்கிங் வந்து உங்களுக்கு பண்ண தெரியணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டுட்டேன். இப்போ ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் வந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து வச்சுக்கிறேன். அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது 1.5 இன்ச் தையலுக்கு. அடுத்தது ஸ்லீவ் லென்த்தை வந்து நேர் பண்ணிக்கலாம். சரியான அளவு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங்க்காக வந்து விடக்கூடிய, அதாவது கட்டிங் லைன். இப்போ அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு மேலே வந்து கட்டிங் லைன். இந்த மாதிரி ரெண்டு அளவு மார்க் பண்ணிட்டு அந்த ஸ்லீவ் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து கீழே வந்து ட்ராயிங் பண்ணிடுங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது பாருங்கள். அது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு கரெக்டாக இருக்கான்னு ஷோல்டரில் அரை இன்ச்சை வந்து மடிச்சுட்டு அந்த நெக்கோட அந்த எட்ஜில், அந்த ஃபோல்டிங் எட்ஜில் வந்து வச்சுட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம் ஹோல் வளைவு நம்ம ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. அதுக்காக தான் அதை வந்து செக் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை வச்சு அப்படியே கூட நீங்கள் ஸ்லீவ் ட்ராயிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்லீவ் சுருக்கம் வந்து இருக்கக்கூடாதுல்ல, அதனால் இந்த மார்க்கிங்லாம் வந்து பண்ணுறேன். 3 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 3 இன்ச்சுக்கு கீழே ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்கு வந்து விட்டுட்டேன். 3, 1.5. இப்போ அந்த 3 இன்ச்சில் இருந்து அந்த ஆம் ஹோல் ரவுண்டுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை இன்ச்சில் இருந்து அப்படியே ஒரு வளைவு அந்த 1.5 இன்ச்சை ஜாயின் பண்ணலாம். இப்போ இந்த வி ஷேப்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ வந்து இன்ச் டேப் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இது உங்களுக்காக நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ வந்து வைக்கலான்னு. ஒரு அரை இன்ச் வித்தியாசத்தில் நீங்கள் அந்த வளைவு வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது கை சுருக்கம் இருக்காது. ஆம் ஹோல் கிட்ட உங்களுக்கு லூஸு துணி தூக்கிட்டு இருக்க இந்த பிரச்சனை இருக்காது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கும் கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதே மாதிரி ஒரு வளைவு வந்து மறுபடியும் வந்து போட்டுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு வித்தியாசத்தில். மறுபடியும் ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த்துன்னு சொல்லி இந்த டாட் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள், நச்சுன்னு கை வந்து சீட்டாகும். உங்களுக்கு வந்து அந்த ஸ்லீவில் வந்து சுருக்கம் இருக்குது அப்படின்ற பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்காது. கண்டிப்பாக டபுள் ஆம்ஹோல் டெப்த்து கொடுங்க நான் கொடுத்த மாதிரி. ரெண்டாவது அந்த டாட் சின்னதாக கொடுத்துருக்கோம்ல அது மாதிரி பண்ணுங்கள். இது கிராஸ் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறேன். நம்ம வந்து சரியான அளவு எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துல வச்சு சும்மா ஒரு லைன் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அவுட்டர் எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் வளைவு, ஷோல்டர், ஃப்ரண்ட் நெக்கிக்கிட்ட கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுக்கலாம். அந்த பாக்ஸ் நமக்கு ஆம்ஹோல் டெப்த் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் அப்படி லைட்டாக கீறி விட்டுக்குங்க.
இப்போ நம்ம அந்த சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அச்சு இருக்கும், அதை அப்படியே வந்து லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் மட்டும் கீழே இறக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே வளைவு வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் போடுற மாதிரி போடுங்க, கச்சிதமாக வரும். முன்பக்கம் சுருக்கம் வந்து இருக்காது. இந்த மாதிரி பண்ணும்போது முன்பக்கம் சுருக்கம் இருக்காது. இப்போ ஃப்ரண்ட் பீஸை வந்து எடுத்துடலாம். மேலே வந்து அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த அரை இன்ச்சில் இருந்து நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வி ஷேப்பை வந்து வெளியில் அந்த லைனை விட்டு வெளியில் வர்ற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஹூக்குப்பட்டி வருதுன்னா அந்த எட்ஜோடு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு அந்த ஷேப் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கட்டிங் லைன் அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஸ்கேல் வச்சுட்டு நேராக நீங்கள் அதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஷேப் எடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சு மட்டும் வெளியில் தள்ளுங்க. ரொம்ப நீங்கள் நெக்கை வந்து வெளியில் தள்ளிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னர்ஸ்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் ஃப்ரண்ட் பேக்கில் ரெண்டு சைடும். அதனால் கால் இன்ச்சு மட்டும் வெளியில் வந்து தள்ளுங்க. இது வந்து இப்போ நமக்கு சரியான அளவோடு அப்படியே இருக்காது, சும்மா ரஃபுக்காக மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து சென்ட்ரு ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் ரெண்டாக மடிச்சுட்டு அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்கேல் நான் ஒரு இன்ச் தள்ளி வச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அந்த நேரில் இருந்து நீங்கள் வந்து அந்த சென்ட்ரு ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கில் இருந்து ஸ்கேல் வச்சுட்டு ஒரு இன்ச் அந்த ஸ்கேல் அளவு என்ன இருக்கோ அந்த அளவு கிட்ட இருந்து நீங்கள் நேர் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ அந்த டாட்டோடைய அளவு கீழே வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கட்டிங் லைன், இதை மட்டும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது அளவு ப்ளவுஸில் இருந்து சரியான அளவை வந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், அந்த கீழே இருந்து பார்த்திங்கன்னா அதாவது பேக் ஹைட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச் மைனஸ் ஆகி வந்து நமக்கு வந்திருக்கும். நான் வழக்கமாக சொல்லுவேன், பேக் ஹைட்லேருந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணால் நமக்கு ஃப்ரண்ட் ஹைட்டு தாராளமாக வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நெக் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.75 வந்து போட்டுக்கிறேன். சென்டர் டாட் அப்படின்றது 1.5 1.5 ரெண்டு சைடு வந்து வச்சுருக்கேன். டாட்டோடைய உயரம் அப்படின்றது 3 இன்ச். அந்த 3 இன்ச் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை இன்ச் டேப் வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நமக்கு எவ்வளோ அளவுகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் எடுக்கும்போது நம்ம 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மேலேருந்து ஷோல்டர் இருந்து அது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த 3 இன்ச்சில் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. அடுத்து இந்த ஹூக்கு பட்டி அப்படி மடிச்சுக்குங்க. நாலாவது ஹூக்கு கிட்ட இந்த மாதிரி ஒரு ட்ராயிங் வந்து பண்ணிக்கிங்க, ஒரு லைன் போட்டுக்குங்க. மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு பட்டியோடைய சரியான அளவு, அடுத்தது கட்டிங் லைன் 2 லைன் வந்து போட்டுக்குங்க. ஹூக்கு பட்டிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஹூக் பட்டிக்கிட்ட மார்க் பண்ணக்கூடாது. நாலாவது ஹூக்கு கிட்ட நீங்கள் வந்து மார்க் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தையலுக்கு சேர்த்து எல்லாமே உங்களுக்கு வந்து அதில் கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா 6 இன்ச் இருக்குது. அதில் பாதி நம்ம 3 இன்ச் எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு 2.5 இன்ச் இருந்தால் போதும். ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு கால் கால் இன்ச் வந்து டாட் பிடிச்சா போதும். ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டாட்டில் இருந்து இப்போ நான் மடிக்கிற மாதிரி துணியை மடிங்க. மடிச்சுட்டு அது ஒரு ஃபோல்டிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு ஃபோல்டிங் தெரியுதா? அந்த ஃபோல்டிங்கில் இருந்து 3 to 4.5 அந்தந்த சைஸை பொறுத்து நமக்கு வந்து மாறும்.
அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த ஆம்ஹோல் டாட் மட்டும் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி நம்ம வந்து பிடிச்சிட்டோம்னா நமக்கு முன்பக்கம் ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. ரெண்டாவது ப்ளஸ் மாதிரி சரியாக வரல, சிசர் கட் மேட்ச் ஆகலைன்னு சொல்கிறீங்களா, ஆம்ஹோல் டாட் கரெக்டாக பிடிக்கலைனாலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஆம்ஹோல் டாட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்து வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கிக்கிட்டேயும் ஷோல்டர்கிட்டையும் லைட்டாக 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் மாதிரி உங்களுக்கு வந்து வராததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ஆம்ஹோல் பிடிக்கக்கூடிய டாட்டை வந்து சின்னதாக பிடிச்சிட்டிங்கன்னா துணி அதிகமாக போயிடும். அப்போ ப்ளஸ் வந்து மேட்ச் ஆகாது, சிசர் கட்டும் மேட்ச் ஆகாது. அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு லைன் வந்து போட்டுட்டு அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சுட்டு பட்டியோடைய நான் சேம் அளவை அப்படியே வந்து எடுத்துக்கிறேன். We side பீஸ்லேருந்து அந்த அளவு வந்து எடுத்துக்கேன். இப்போ பட்டி வந்து கொஞ்சம் ஷேப்பாக தெரியல, அதனால் என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் நல்லா கீழே இறக்கி விட்டு நம்ம வந்து பண்ணும்போது பட்டி வந்து நல்லா ஷேப்பாக அந்த போர்ட் ஷேப்பில் வந்து கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.